கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ஆறு பனிரெண்டு, தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். ஆம் பிரியமானவர்களே, இந்த சங்கீதத்தை எழுதின தேவனுடைய மனுஷனுடைய அனுபவம், அவருடைய வாழ்க்கையில் பல விதத்தில் நொறுக்கப்பட்ட அனுபவம், பல விதங்களிலே ஏமாற்றப்பட்ட அனுபவம், பல விதங்களிலே கொடுமைகளை எல்லாம் சந்திச்சிருக்கிறார். ஆகவேதான் தண்ணீரும் நெருப்பும் ஒன்றுக்கொன்று எதிரானது. அப்படி பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்த இந்த மனுஷன் சொல்கிறாரு, தண்ணீரை நெருப்பை எல்லாம் கடந்தோம், ஆனால் கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் செழிப்பான இடத்துல கொண்டு வந்து எங்களை வச்சுட்டீங்க ஆண்டவரேங்கிறார். அப்போது இன்றைக்கும் தண்ணீரை போல நெருப்பை போல கடுமையான ஒரு சூழலில் அகப்பட்டது போல நம்முடைய வாழ்க்கை இருக்கலாம். பல விதங்களில் விரும்பாத வெறுக்கத்தக்கதான சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் அடிக்கடி சமீபத்தில் நடந்து கொண்டிருக்கலாம். முடிவு காண முடியாத எத்தனையோ பிரச்சனை போல ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லி அடுக்கிக் கொண்டே போகலாம். இப்படி பல்வேறு விதங்களில் அடிபட்டு நொறுக்கப்பட்டு இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, தண்ணீர் ஒரு காலகட்டங்களிலே கடக்கத்தான் வேண்டும். நெருப்பை போன்ற தீயை போன்ற எரித்து கொல்லுகிற அழிக்கிற ஒரு அனுபவம் ஒரு சில நேரங்களில் வரத்தான் செய்கிறது. ஆனால் அது முடிவல்ல. ஆனால் நமக்கு அதற்கு பிற்பாடு ஒரு செழிப்பான ஒரு இடத்துல கொண்டு வர கர்த்தர் திட்டம் வைத்திருக்கிறார். அன்றைக்கு யோசேப்புக்கு அப்படித்தான் தண்ணீரை போல நெருப்பை போல பலவிதமான காரியங்கள் அவனுக்கு எதிராக வந்தது. ஆனால் அந்த நாட்டுக்கே அவன் அதிபதியாய் ராஜாவுக்கு அடுத்த மகனாக இருந்தானே, எவ்வளவு ஒரு உயர்வு மேன்மை அவனுக்கு கிடைத்தது. இப்படி எத்தனையோ பேருக்கு சொல்லலாம். ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற நல்ல வார்த்தை, தண்ணீரையும் நெருப்பையும் கண்டு பயப்படாத, அதுக்கு பிற்பாடு செழிப்பான ஒரு இடம் உனக்காக நான் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறேன். அந்த இடத்துல வச்சு உன்னை நான் அழகு பார்ப்பேன். அதுவரை என்னுடைய சமூகத்தில் பொறுமையோடு காத்திரு, நிச்சயமாகவே உன்னை நான் விடுவிப்பேன். நிச்சயமாகவே உனக்கு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அப்படிப்பட்ட ஒரு உயர்வான ஒரு இடத்துல கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். அதுதான் நமக்கு ஆண்டவர் முன் குறித்த இடம். ஆகவே இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை கண்டு பயப்படாமல் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருப்போம். நிச்சயமாக புது பலனை பெற்று பிரகாசிப்போம். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, ஆண்டவரே, தண்ணீரையும் நெருப்பையும் போன்ற கடுமையான காலகட்டங்கள் எங்களுக்கு வந்தாலும் அதுக்கு பிற்பாடு செழிப்பான ஒரு இடத்தை எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை எங்களுக்கு நினைப்பூட்டுகிறீர். அந்த இடத்துல எங்களை வச்சு ஆமாண்டவர் நீர் அழகு பார்க்க போறீங்கப்பா, நாங்களும் சந்தோஷமாக வாழப்போகிறோம். அப்படிப்பட்ட நல்ல இடத்தை எங்களுக்கு முன்குறித்து வச்சதுக்காக நன்றி. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் செழிப்பான அனுபவத்தை கர்த்தர் தாமே கொடுத்து உயர்த்துவதற்காக நன்றி. ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய நாளும் எங்களுக்கு ஒரு வெற்றி நாளாக அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.